இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருவனந்தபுரம் கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் பட்டாம்பி அருகே திருத்தாலா பகுதியை சேர்ந்தவர் பிரவியா. இந்த பெண்ணுக்கு வயது முப்பத்தி ஒன்று. இவர் பட்டாம்பியில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் ஊழியராக பணிபுரிந்து வந்தார். அவர் நேற்று வேலைக்கு செல்வதாக ஸ்கூட்டரில் பட்டாம்பி நோக்கி சென்று கொண்டிருந்தார். கொடுமுண்டா என்கின்ற இடத்தில் சென்றபோது ஒருவர் பிரவியாவை தடுத்து நிறுத்தினார். பின்னர் அவர் கத்தியால் பிரவியாவை குத்தி ஸ்கூட்டரிலிருந்து கீழே தள்ளினார். தொடர்ந்து அந்த நபர் கண்ணிமைக்கும் நேரத்தில் கேனிலிருந்த பெட்ரோலை பிரவியா மீது ஊற்றி தீ வைத்து எரித்தார். இதில் வலி தாங்க முடியாமல் அவர் அலறி துடித்தார். பின்னர் அந்த நபர் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இந்த சம்பவத்தில் பிரவியா உடல் கருகி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்த பட்டாம்பி போலீசார் உடலை கைப்பற்றி பட்டாம்பி அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். அதில் பிரவியா ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆனவர் என்பதும், கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு அவரும் ஆளூர் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூணு வயதான சந்தோஷ் என்பவரும் ஒரு கடையில் ஊழியராக பணிபுரிந்து வந்திருக்கிறார்கள் என்பதும் தெரிந்தது. அப்போது இரண்டு பேருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு அது கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கிறது. சந்தோஷுக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். பின்னர் அந்த வேலையில் இருந்து பிரவியா நின்று விட்டாராம். மேலும் கள்ளக்காதலை அறிந்த சந்தோஷினுடைய மனைவி கணவனை விட்டு பிரிந்து சென்று விட்டாராம். இதனைத் தொடர்ந்து பிரவியாவுக்கு வேறு ஒரு நபருடன் நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் அவர் சந்தோஷுடன் பழகுவதை தவிர்த்து வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அவர் பிரவியாவை நடு ரோட்டில் வைத்து எரித்து கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் தப்பி ஓடிய சந்தோஷ் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். பின்னர் அவருடைய உடலை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பாலக்காடு அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். பாருங்க, அவளையும் கொன்னுட்டு இவனும் தற்கொலை பண்ணிட்டு செத்துட்டு இப்போ இதில் இவன் என்னத்தை அப்படி சாதிச்சான்னு எனக்கு தெரியவே இல்லைங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.